ஆயிஷாவில் இணைந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் தகவல், TET promotion and appointment இது தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் டெட்டு வழக்குகள் அட்மிஷன் அல்லது ஹியரிங் வரும் பொழுது ஹானரபிள் சுப்ரீம் கோர்ட்டில் ஃபைனல் ஆர்டர் ரிசர்வ் ஆயிருக்கு என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்ற ஒரு செய்தி குறிப்பை நம்முடைய முதன்மை கல்வி செயலாளர், சீஃப் செக்ரட்டரி டாக்டர் சந்திரமோகன் ஐஏஎஸ் அவர்கள் சுற்றறிக்கையை அனுப்பியிருக்கார். யாருக்கு அப்படின்னா, State Government of Pleader Edwin Prabhakar. இது வந்து சுற்றறிக்கைன்னு என்பதை விட தனித்துவமாக அவருக்கு மட்டுமே அனுப்பியிருக்காங்க. High Court of Madras State Government Pleader. இதில் குறிப்பிட்டு சொல்லக்கூடியது என்னென்னா, இந்த டெட்டு வழக்கோட ஒரு ஷார்ட் ஹிஸ்ட்ரி இந்த பிடிஎஃப்ல இருக்குது. ஆரம்பத்தில் those candidate who are not having TET qualification, the approval of the appointment cannot be granted by government. இதன் பிறகு இன்னொன்று நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the cases of matters pertaining to the requirement of the TET promotion are not SLP number 2691 and 2022 batch cases. இது ஒரு லிஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு, முக்கியமாக இந்த Minority Schools Institution Pramati Education Trust case இதை பற்றி சுப்ரீம் கோர்ட்டில் இருந்ததும், அதன் பிறகு தமிழகத்தின் பள்ளிக்கல்வித்துறை தாண்டி தமிழக அரசின் கொள்கை முடிவுன்னு சொல்லிட்டு கேஸை வித்ட்ரா பண்ணிட்டாங்க. மைனாரிட்டி ஸ்கூலுக்கு டெட்டு வந்து அவசியம் இல்லை என்பது அரசின் கொள்கை முடிவுன்னு வந்து கேஸை வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க. இப்போ வித்ட்ரா பண்ணது இது எல்லாமே வந்து ஒரு நீதிமன்றத்தில் இருக்கின்ற நீதிபதிகளின் கவனத்திற்கு இது செல்லவில்லை. இதன் காரணமாக முரண்பட்ட நிலையில் ஒரு வழக்கோட தீர்ப்பு வந்திருந்தது. அதாவது இதுதான் பாயிண்ட் நம்பர் 9. உச்சநீதிமன்றத்தில் உள்ள வழக்கு தொடர்பாக order have been reserved above matters by Honourable Supreme Court 3/4/2025. At the same time, the position of being the Honorable Madurai Bench of Madras High Court has been passed order the same issues 2/4/2025. Minority ஸ்கூலுக்கு டெட்டு பொருந்தும் என்ற ஒரு தீர்ப்பு மதுரை கோர்ட்டில் இருவர் அமர்வில் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி இந்த மாதிரி ஆர்டர்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இதை வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, கிளியராக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. எந்த கேஸ் அட்மிஷன் வந்தாலும், எந்த கேஸ் நமக்கு ஹியரிங் வந்தாலும், will be consider subject to the final orders to be passed above the matter or Supreme Court அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட தேதியும் கொடுத்துருக்காங்க, 13/1/2023. முதல் விஷயம் என்னென்னா, ஏதாவது டெட்டு கேஸ் வரு, அட்மிஷன் ஹியரிங் வருதுன்னா, மேற்கண்ட உண்மைகளெல்லாம் மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன் பிறகு சில நிலுவையில் உள்ள ஒப்புதல்கள், உதவி பெறும் பள்ளிகள், சிறுபான்மை பள்ளிகள் அல்லது தனிநபர்கள் டெத்து தேர்ச்சி பெறாத ஆசிரியர்கள் தொடர்பாக நியமன ஒப்புதல் அப்பாயிண்டிங் அப்ரூவலுக்காக 13/1/2023க்கு முன்னர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் முன் பரிசீலனை நிலுவையில் இருந்தால், 13/1/2023 முன்னாடி அப்ரூவல் பெண்டிங்கில் இருந்தாலும் மேற்கூறிய முன்மொழிவுகள் எல்லாம் மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தின் பிறப்பிக்கப்படும் இறுதி உத்தரவுக்கு உட்பட்டு தான் பரிசீலிக்கப்படும் என்பதை சமர்ப்பிப்பது பொருத்தமானதாக இருக்குன்றாங்க. அப்போ 2023 ஜனவரி 13க்கு முன்னாடி சிறுபான்மையினர் பள்ளிகள், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் இல்லை ஒரு தனிநபரோட அப்பாயின்மெண்ட் இதெல்லாம் ஏதாவது பெண்டிங் இருக்குன்னா அதை பரிசீலனை பண்ணும் பொழுது உச்சநீதிமன்றத்தில் இருக்கின்ற இறுதி உத்தரவுக்கு உட்பட்டு தான் செயல்படுத்தப்படும் என்பதை தெரிவிக்க சொல்லியிருக்கார். இதுதான் இந்த பிடிஎஃபோட ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான ஒரு கண்டென்ட்.